ஹரே ிருஷ்ணா பட்டர் சிங்கர சாமிக்கு பக்கத்திலேயே மட்டன் இருக்கு ஹரே கிருஷ்ணா வீராயி இதரா ஒழுங்க ஒரு வேலை விட மாட்டேங்கிறேன் புரிசம்பி உங்களுக்கு கிருஷ்ணசாமி எம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி இன்னைக்கு தடுவா போட்டு சாணு கும்பிடுறேன் நாலு தான் கரிய வறுத்து விட்டு ஆப்பம் சுட்டிட்டு இருந்தேன் நீங்க வேற வல வளன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க ரே இன்னைக்கு செய்வம் மட்டன் கூடாது முறுக்கும் சுடு பால் பணியாரம் செய் சின்னதா உருண்டையா இருக்குமே என்னது ஆ சிடே சுடு இந்த கரண்டியாலேயும் சுட்டு விடுவேன் பாத்திகளா பாட்டிகளா பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் மலையில அடமான வச்சப்போ என் கைய பிடிச்சிக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம் சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே சொல்லுச்சு இன்னைக்கு ஓ சாமிக்கும் ஏன் சாமிக்கும் ஒரே நாள்ல பர்த்டே வந்துருச்சு அதுக்கு இப்ப என்ன பண்றது அரே முருக்கா சீடையா ஆப்பமா மட்டனா டிசைட் பண்ணிக்கோ அம்மாஜி அடுப்புல என்ன தவச்சிருந்தியா கருகிற வாச அடிக்குது வாடி வாடிய மவளை அது கிடக்கு நீ ஏன் நாயத்தை சொல்லு இது ஏன் புண்ணு

மிஷினை பத்தி மாத்திரம் பேசாத நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலைய பாரு ஊசி கையில ஊசி அப்படிதான் ஏறும் முதலாளி கடை நான் இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை அழுக்க வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்க வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூம் ஏ எதுக்கு அளவு எடுக்கத்தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளம் ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஆ ஏய் அளவு எடுக்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருந்தியே இந்த பாட்டி கேடு ஒரு நீங்க அளவு எடுக்க வேண்டிய ஐட்டங்கள ஐட்டங்களை எடுத்தல்லாறீங்க பாட்டிமா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி ஆ இதை இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ போய் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடிச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்கு தான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிஃபன் கரியில் இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னா பட்ட போதுன்னு வேணான்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானே தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில்ல இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற நான் இங்கதானே அக்கா கிட்ட அப்பப்பா தண்ணி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்ன அக்கா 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 தானே அப்பா பொழைச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்கப் போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி

கலட்டதுக்கு சிறம்பே இருக்காது எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தைச்சு கொடுப்பேன் ஆ தோட்டம் இப்படி உட்காருமா தோ என்னே என் உன்னை நீ மட்டும் சொல்றாய் அங்க கைய தல இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கயோ பாத்திருக்கேனே பண்ணையார் பழனி ஆண்டி சேருமக ஆசமக அருமமக வடக்கு விநாயகர் பண்ணையார் தெரியாது ஆமா நானும் உன்னை எங்கயோ வட்டி கடை சக்கு பக்குன்னு ரெண்டுமே பெரிய இடம்தான் அப்ப நான் எப்போ நாளைக்கு வரேன் அடுத்த தடவை வரும்போது பவர தண்ணி ஒன்று வரியா சி போங்க ஆசை பாரு அப்ப நான் வரேன் ஐயோ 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 சேட்டு சில்ற என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே இவள ஒண்ணுன்னா என்னணும் நாளைக்கு வரட்டும் எண்ணி போடுறேன் இத பெட்டி விட்டு போய் நான் போய் குளிச்சிட்டு வந்துறேன் ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும் நல்லா அழுத்தி தேய் போதும் போதும் போய் பல்ல நல்லா அழுத்தி

எனக்கு இப்படி தான் சொல்றீங்க என்னைக்காவது குழம்ப சுருக்குன்னு வச்சிருக்கீங்களா என்னமோ தினமும் சப்புன்னு குழம்பு வைக்கிற மாதிரி எனக்கே குழம்பு வைக்க சொல்லி கொடுக்குறியா இது பொம்பளை இல்லாத வீடு வயசானவன் என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும் எண்ணெய்க்கு தொன்ன ஆதரவு தொன்னைக்கு எண்ண ஆதரவு இல்லே முந்தா நாள் ஐரமீன் குழம்பு வச்சுனே எப்படி நல்லா இருந்துச்சு நேத்து வச்ச பச்சை முச்ச கருவாட்டு குழம்பு எப்படி அதை விட நல்லா இருந்துச்சு அப்புறம் என்னடா இன்னைக்கு அதிசயமா குறை சொல்றேன்

அவன் என்ன பதில் சொல்றது யாரு மாடு வாங்கனால நீதான் போய் கறக்க வேண்டியிருக்கு இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன் புது பணக்கார இல்ல பொசுக்கு போசுன்னு கோவம் வரும் வெ வெங்காயம் ஆமா உரிச்சது போத நீ போட